Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசி போறார். இந்த வாரத்தில் இன்னொரு பெயர்ச்சி இருக்கு. புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போறார். அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும். அதனால் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது. ஸ்ரவண விரதம் இருந்து வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு ஸ்ரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவா, ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா. இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும். தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னும் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள், அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். நம்மகிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும். எனக்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது, நோய் இருக்குது, உபாதைகள் இருக்குது, அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபகம் மருதி அதிகமாக இருக்குது, இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வேண்டிண்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி, கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது. அதனால வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம்.
என்ன விசேஷம் அப்படின்னா எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு போட்டியிலும் வெற்றி பெறக்கூடிய வாய் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர வந்து ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால போட்டி, பொறாமை, கோபம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது. ஏன்னா ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் மேஷத்தில் இருக்கிறது வந்து விசேஷம்தான். இருந்தாலும் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால பகை, ருணம், ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய சத்ருக்களை உண்டாக்கி அவரை வெற்றி கொள்வார்கள். அதனால் செவ்வாய் வந்து கண்டிப்பாக சத்ருக்களை உண்டாக்குவார். அது ஒரு பெரிய தல பிரச்சனையாக இருக்கும். சனி பகவானால் பார்க்கப்படுற செவ்வாயாக வேறு இருக்கார். அதனால் வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக போகும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் செ குரு பகவான் இருக்கிறது விசேஷம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. எட்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. எட்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்குன்னா சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் மூன்று கிரகங்கள் இருக்குது. சுக்கிர பகவான் வந்து இரு அதாவது புத பகவான் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். அது வரலும் வந்து அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறார். அத்தோடு சேர்ந்து சூரியனும் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தந்தையின் உடல் நலத்தில் வரும். அதை தவிர அரசாங்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். அலைச்சல் அதிகமாகுது அப்படின்னா உடல் நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை ஒரு நாலு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். சந்திரனை பார்க்கறதுனால இந்த சமையல் கலை வல்லுநர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படுது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சனி சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய புனர்ப்பு யோகம் அமையிறது. புனர்ப்பு யோகம் அமையிறதுனால என்ன சொல்கிறது, புனர்ப்பு யோகம் அமையிறதுனால நீங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த விஷயத்தை அடையக்கூடியதை கொஞ்சம் தள்ளி போடுவார். அது ஒரு பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் வந்து நினச்சதெல்லாம் வந்து அடைய முடியாத நிலைமையாகும். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் நினைக்கிறதுல பிரச்சனைகள் வரும். அது தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதுவும் வந்து உங்களுடைய கம்ஃபர்ட்டில் தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. புதுசாக கார் வாங்கணும்னா அந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரும். இது வந்து இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி சந்திரன் சேர்றதுனால மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ப படிக்கும்பொழுது ஒரு தடவைக்கு பத்து தடவையும் நம்மளுடைய ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்து படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ராகுவோட சம்பந்தம் பெறார். ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போகிறது விசேஷம். ஆனால் ராகுவோட சம்பந்தம் பெறதுனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது வெளிநாடு போகணும் படிக்கிறதுக்குன்னு பார்க்குற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். முப்பதாம் தேதி காலை ஒரு ஒம்போதரை மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார், அஞ்சாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் செவ்வாயோடு சேர்ந்து ரெண்டாம் தேதி வரலும் இருக்கார். ரெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர மங்கள யோகம் அமையிறது. புதுசாக வீடுக்குன்னு கடன் வாங்குறதோ நிலம் வாங்குறதுக்குன்னு கடன் வாங்குறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது. இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அலைச்சல் அதிகமாக கொடுக்கக்கூடியதும் உடல் நலத்தில் சற்று தொய்வை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு உண்டான முருகன் கோயிலுக்கோ இல்லை அம்பிகை, அதாவது அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே எலுமிச்சம்பழ மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும் அப்படின்றத சொல்கிறேன்.